ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து கூட்டு தான் பண்ணியிருக்கோம். பீட்ரூட்டு எப்படி பண்ணியிருக்கேங்கிறது தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பீட்ரூட்டு கூட்டு பண்ண போகிறோம். ஒரு வழியாக வந்துருச்சு கரண்ட்டு. போகிறக்குள்ளே ரெடி பண்ணிடணும், ஏன்னா கொஞ்சம் மழை தூறிட்டுருக்கு. எல்லாரும் எண்ணெய் நல்லா ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க, அதனால ஊற்றியாச்சு. குறைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை சீக்கிரம் சீக்கிரம் போட்டணும். அப்புறம் வரமிளகாய், அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எல்லோரும் முடிஞ்சவரை சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா வதக்கிட்டாச்சா. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடணும், ரொம்ப போடக்கூடாது. எதுக்குமே அப்படிதான், அதிகமாக மஞ்சத்தூள் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மஞ்சள் வாடை பிடிக்கும். அப்புறம் நம்ம வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சுருந்தோம், அதுவும் போட்டுக்கலாம். கூட்டுக்கு எல்லாம் பாசிப்பருப்பு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம பீட்ரூட்டு வெட்டி வச்சுருக்கோம். நான் சீவலை நான் வெட்டி வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நம்ம வணக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே வணக்கி விட்டுக்கலாம். பருப்பு தான் அதிகமாக தெரியுதோ? சரி பரவாயில்ல. ஏதோ இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாமா? ஏன்னா வேக வைக்கணும்ல, அதுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இன்னும் கொஞ்சம் வேணா சேர்த்துக்கலாம் இல்லையா? இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வேணா போட்டுக்கலாம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து மூடி வச்சிட வேண்டியதான். கரண்ட் மட்டும் போயிடக்கூடாதுன்னு எல்லாரும் வேண்டிக்கோங்க. சாமியே நானும் வேண்டிக்கிறேன் உங்க கூட சேர்ந்து. உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேன். சோத்துக்கு கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சோத்துக்கு இந்த பக்கம் தான் உப்பு போட மாட்டாங்க சில பேர். இந்த பக்கம் இல்லை, எல்லா இடத்துலையுமே சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. மூடி வச்சிடலாம், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்கும். கரண்ட் போயிருச்சு. நான் நினச்ச மாதிரியே போயிடுச்சு பார்த்தீங்களா? நல்ல வேலை எல்லாம் கூட்டி போட்டாச்சு, இருந்தாலும் வேகணும். ஸோ சாமி எப்போ வரப்போதோ சாமிலாம். சரி, வந்த பிறகு வெந்த பிறகு காமிக்கிற ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கரண்ட்டு வந்துருச்சு. கரண்ட்டு 5:30க்கு வந்திருக்கு. நம்ம இப்போ 20 நிமிஷம் வேக விட்டுருப்போம். இப்போ பார்க்கலாம். தண்ணி இல்லாமல் போச்சே.
அப்பா, கரெக்டான சுச்சுவேஷனில் தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேலை. வெந்திருக்குமா? வெந்தா வேகலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். செம்மையாக இருக்கு. நல்லா இருக்கு, உரைப்பா இருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கோம். தேங்காவும் ஜீரகம் வச்சு அரைச்சிருக்கோம். அதை வந்து இது பண்ணிக்கலாம். போதும். நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது பீட்ரூட்டு அவ்வளோதான், செமையாக பண்ணியாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் நம்ம வதக்கக்கூடாது. எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இப்போ வந்து டேஸ்ட்டு பார்க்கலாம். நல்லா தான் இருக்கும். எது இருக்கோ இல்லையோ, ஆனால் பீட்ரூட்டு செம்மையாக பண்ணிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் அந்த பீட்ரூட்டை வந்து இப்படி சீவி கூட்டு பண்ணுறது பிடிக்கும், இந்த மாதிரி கட் பண்ணி கூட்டு பண்ணுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு கட் பண்ணி கூட்டு பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் பண்ண விதம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.